saravanans here it's your unified teach let's go to the lesson eighth standard science unit 16 microorganisms 16.8 uses of microorganisms in industry if you haven't subscribed to our channel subscribe now click the bell icon for notification. Sixteen point eight. Uses of microorganisms in industry. Sewage treatment. Aerobic microbes are allowed to grow in the primary effluent during the secondary stage of wastewater treatment. These microbes consume the major parts of the organic matter. இந்த எப்ளுவென்ட் எக்ஸாம்பிள் நைட்ரோபாக்டர் ஸ்பீசியஸ் மாணவர்களே கழிவு நீர் சுத்திகரிப்பின் இரண்டாம் நிலையில் காற்று சுவாச நுண்ணுயிரிகள் முதன்மை கழிவுகளின் மீது வளரச் செய்யப்படுகின்றன இந்த நுண்ணுயிரிகள் கழிவுகளிலுள்ள பெரும்பகுதி கரிமப் பொருட்களை உட்கொள்கின்றன எடுத்துக்காட்டு நுண்ணுயிரி நைட்ரோஃபாக்டர் சிற்றினம் இந்த அனரோபிக் ட்ரீட்மெண்ட் ஆப் சீவேஜ் மெத்தனோபாக்டீரியம் இஸ் யூஸ்டு காற்றில்லா சூழ்நிலையில் நடைபெறும் கழிவுநீர் சுத்திகரிப்பிற்கு மெத்தனோபாக்டீரியங்கள் பயன்படுகின்றன ப்ரொடக்ஷன் ஆப் பயோகேஸ் ஹியூமன் அண்ட் அனிமல் ஃபீசல் மேட்டர் அண்ட் பிளான்ட் வேஸ்ட் are broken down by anaerobic bacteria to produce methane which is biogas along with the carbon dioxide and hydrogen. These bacteria are called as methanogens. <laughs> காற்றில்லா சுவாச பாக்டீரியங்களினால் சிதைக்கப்படும்போது மீத்தேனுடன் அதாவது உயிரி வாயுவுடன் சேர்ந்து கார்பன் டை ஆக்சைடும் ஹைட்ரஜனும் உற்பத்தியாகின்றன இந்த பாக்டீரியங்கள் மெத்தனோஜென்கள் என்று அழைக்கப்படுகின்றன புரொடக்ஷன் ஆப் ஆல்கஹால் அண்ட் ஒயின் ஆல்கஹாலிக் ட்ரிங்க்ஸ் ஆர் ப்ரிப்பேர்டு பை பெர்மெண்டேஷன் ப்ராசஸ் யூசிங் ஈஸ்ட் ஆல்கஹால் பானங்கள் ஈஸ்டின் உதவியினால் நொதித்தல் முறையில் தயாரிக்கப்படுகின்றன சுகர்ஸ் பிரசன்ட் இன் கிரேப்ஸ் ஆர் ஃபெர்மெண்டட் பை யூசிங் ஈஸ்ட் பியர் இஸ் ப்ரொடியூஸ்டு பை த பெர்மெண்டேஷன் ஆப் சுகர்ஸ் இன் ரைஸ் அண்ட் பார்லி மாணவர்களே திராட்சையிலுள்ள சர்க்கரைகள் ஈஸ்டினால் நொதிக்க வைக்கப்படுகின்றன அரிசி மற்றும் பார்லி தானியங்களிலுள்ள சர்க்கரையை நொதிக்க வைப்பதன் மூலம் பீர் தயாரிக்கப்படுகிறது மைக்ரோப்ஸ் இன் ரெட்டிங் அண்ட் டேனிங் ஃபிளாக்ஸ் பிளான்ஸ் ஆர் டைடு இன் பண்டல்ஸ் அண்ட் கெப்ட் இன் வாட்டர் பாக்டீரியா லூசன் the supporting fibers of the stem by acting on the stem tissues. This process is known as ரெட்டிங் Linen thread is made from these fibers. Example, Pseudomonas aeruginosa. ஆலி தாவரங்கள் கட்டுகளாக கட்டப்பட்டு நீரினுள் வைக்கப்படுகின்றன தண்டு பகுதியில் உள்ள திசுக்களின் மீது பாக்டீரியங்கள் செயல்பட்டு அவற்றின் வலிமையான ஆதரவு நார்களை தளர்த்துகின்றன இது மிருதுவாக்குதல் எனப்படும் லினன் நூல் இழைகள் இந்த நார்களிலிருந்து தயாரிக்கப்படுகின்றன எடுத்துக்காட்டு நுண்ணுயிரி சூடோமோனாஸ் ஏருஜினோசா இன் இடஸ்டி பாக்டீரியா ஆக்ட் அப்பான் தி ஸ்கின் ஆஃப் அனிமல்ஸ் அண்ட் மேக்ஸ் இட் சாஃப்ட் அண்ட் தேர்ஃபோர் இட் பிகம்ஸ் பிளையபிள் அதாவது தோல் பதனிடும் தொழிற்சாலையில் பாக்டீரியங்கள் விலங்குகளின் தோலின் மீது செயல்பட்டு அவற்றை மென்மையாக்குகின்றன அதனால் தோல் வளைந்து கொடுக்கும் தன்மையுடையதாகிறது Let us study about uses of microorganisms in daily life on the next video. This video is available in Tamil or our channel. If you like this video, please like and share. Please comment below. Subscribe to our channel. Click the bell icon for notifications. Thank you for watching. See you in the next video.